அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். அடுத்தடுத்த அப்டேட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைய மூன்றாவது பதிவு இன்று இருபது ஜூன். நான் இப்போ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நைன் பிஎம்னு சொல்ல முடியும். ஏன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், சும்மா ஒவ்வொரு அடியும் இரண்டு தரப்புலையும் இடி மாதிரி இருக்குங்க. இந்த பக்கம் இருந்து யார் ஈரான் தரப்புலேருந்து இன்றைக்கி இஸ்ரேல் அடித்த அடியெல்லாம் இடி மாதிரி ஒவ்வொரு அடி இடமும் பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல். எய்ஃபாவில் ஆரம்பித்து கீழே ஆஸ்கலான் வரைக்குமே மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இஸ்ரேல் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க. பதிலுக்கு ஈரான் மீது நிகழ்த்தப்படுகிற தாக்குதலும் அதே அளவுக்கு இணையாக இருக்கான்னா அதே அளவுக்கான தாக்குதல் அந்த பக்கம் நிகழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக ஈரான் இழப்புகளை விட இஸ்ரேல் அதிகமான இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. நிலைமை சற்று தலைகீழாக மாறுகிறதோ அப்படின்ற மாதிரியும் இஸ்ரேல் தரப்பில் சற்று கவலை அடையக்கூடிய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அடுத்தடுத்த மிரட்டல்கள். ஏன்னா இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி மீது நடத்தப்பட்டதில் அங்கே ஏரியா மக்களை கிளியர் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வெளியேறுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் அடித்த அடியில் ஜோர்டனும் எகிப்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. மிக முக்கியமான பைப் லைன் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ சம்பவம் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு, பெரிய அளவுக்கு முத்திட்டுருக்கு. ஜெனீவா ஜெனீவாவில் போயிட்டு ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் கலந்துக்கிட்டாரு. அப்போ ஐரோப்பா நாடுகள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பதிலடி கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். நிறைய விஷயங்களை நம்ம அலசி ஆராய போகிறோம். பட் இன்றைய பதிவை பொறுத்த வரைக்கும் வெறும் சண்டை காட்சிகளாக இருக்குது, பயங்கரமான சண்டை காட்சிகளாக இருக்குது. எப்படி சமாளிக்க போகிறீங்களோ தெரியல, என்ன பண்ண போகிறீங்களோ. வாங்க, ஓரளவுக்கு அழைச்சிட்டு போகிறேன். பட் திரும்புகிற பக்கம்லாம் தாக்குதல் மழையாக இருக்க போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்குது, கம்பா டபார்னு அது மாதிரி பயங்கரமான இடியாக இருக்குது. வாங்க நண்பர்களே, நம்ம சம்பவ இடத்துக்கு குறிப்பாக சண்டை காட்சிக்குள்ளே கிளம்பலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டங்க இது. அடுத்தடுத்த லெவல் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு, பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்மளுடைய கெஸ்ஸிங் ஒன்று வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி அடைஞ்சிருக்குங்க. அதற்கு நம்ம கேக்கை ஊட்டி கொண்டாடிக்க வேண்டியது தான். ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே பல சிந்தனை ஓடும், என்ன அப்படி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் அப்புறம் ஜி செவன் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து இந்த ப்ரைஸ் கேப் ஒன்று உருவாக்குறேன்னாங்க ரஷ்யா மீது. அறுபது டாலர்லேருந்து நாற்பத்தஞ்சாக குறைச்சி அதை மட்டும் தான் வாங்கணும்னு எல்லாருமே தீர்மானம்லாம் போட்டா போட்டாங்க. நம்ம வந்து இந்த சைடு கேப்பில் நீங்கள் அடிச்சுக்கலான்னு பார்க்குறீங்களா? இது போய் எந்த காலத்துக்கு சக்ஸஸ் ஆகும்? இது வந்து மூன்று வருஷமாக ட்ரை பண்ணிட்டுக்கிறாங்க ஜி செவன் நாடுகள். ஏதோ நாங்கள் சக்ஸஸ் பண்ணி சாதிக்கிற மாதிரி பொருளாதார தடையை போட்டு பெருசாக முடிக்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இன்று வந்து அதிகாரப்பூர்வமாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதை வந்து பேக் எடுக்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து கொஞ்சம் யோசனை தள்ளி வைக்கிறோம், அதனால் அப்படி பார்த்துக்கலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் சொன்னேன், நம்ம முன்னாடியே கெஸ் பண்ணதான் நீங்களும் நானும். ஒன்று, இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் குரூட் ஆயில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான விலையேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதியில் அடுத்தடுத்த ரஷ்யா வந்து தடை விதிக்கும் பட்சத்தில் அடுத்த மிகப்பெரிய அளவுக்கான விலையேற்றம், இதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதனால் ஐரோப்பா நாடுகள் அந்த கவலையில் அதை எப்படி தள்ளி வைத்திருக்கிறார்கள். வேறு வழியே இல்லாமல் ரஷ்யாவை எதிர்த்த ஐரோப்பா அங்கே போயிட்டு சரண்டர் ஆகிறோமோ அப்படின்ற மனக்கவலையும் அவங்களுக்குள் இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் ஈரானுடைய யுத்தம் ஐரோப்பா தரப்பில் மிகப்பெரிய மனக்கவலை ஏற்படுத்தி, அதனால் மற்றொரு கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. என்னன்றதை நம்ம இந்த வீடியோவோட நிறைவில் பார்த்துடலாம். அதே மாதிரி இப்போ ஆர்கே சேனலில் நான் என்ன பண்ணியிருந்தேன், ஒரு கொஷின் ஒன்று உங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஐரோப்பாவுடைய ரட்சகர் அவர் வந்து ஒரு ரெண்டு அக்ரெசிவான நாடுகள் ஒன்றிணைந்தது அப்படின்னா ஒன்று கொண்டு சளைத்ததில்லை, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி நாடுகள் தான் சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னது. எந்த நாடு சொன்னார் அப்படின்னா ஈரானையும் ரஷ்யாவையும் சொன்னார். ஈரானும் ரஷ்யாவும் வந்து மிகப்பெரிய தீவிரவாதத்தை துணை நிற்கிற நாடுகள். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அது உலகத்துக்கே ஆபத்தாயிடும். ஆனால் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இணைந்து இந்த இரு நாடுகளையும் எதிர்க்க வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி தனது பொன்னான உரையில் தெரிவித்தார் என்ற கருத்தை நான் உங்களிடம் சொல்லுகிறேன். நான் மறந்துட்டேன், ரவிக்குமார் முந்தைய சேனல் ரவிக்குமார் ஆர்கே சேனல் சொல்ல மறந்துட்டேன். சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா இஸ்ரேல் இருக்கக்கூடிய எய்ஃபா சரி ஹைஃபா பகுதிக்கு போகிறோம். ஏன்னா ஹைஃபாவில் தான் பெரிய தாக்குதல். இந்த தாக்குதல் இந்த ஃபஸ்ட்டு நம்ம வரையப்படுத்தி அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ பதிவும் காட்ட விரும்புகிறேன் நான். ஒரு சிவப்பு கலரில் வட்டம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து minister of interior. Minister of interior பக்கத்தில் ஒரு தாக்குதல். ஈரான் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் குறியில் மிஸ் ஆகலாம் இல்லை, நாங்கள் குறி வைக்கல, ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் அந்த இடத்துல அடுத்தடுத்து, அதாவது ஐஃபா பகுதியில் அங்கே மட்டும் இல்லை, ஒரு மூன்று இடத்துல தாக்குதல். அதற்கான வீடியோ பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பா பார்க்குறீங்க. ஜெருசலமில் இன்னொரு இடத்துல, ஜெருசலம் பகுதியிலும் அங்கே ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. இது வந்து இரண்டாவது தாக்குதல்னு சொல்ல முடியும். ஸோ ஐஃபா பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதில் பதினாலு பேர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. இரண்டு பேர் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்கன்னாங்க. ஒரு ஒன்று ஒருத்தரோட வயசு பதினாறு, இன்னொருத்தர் வயசு வந்து நாற்பத்தி அஞ்சு சம்திங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பெரிய அளவுக்கு உடனடியாக மருத்துவமனை பெரிய டீம்லாம் போயிருக்காங்க. பட் அந்த ரெஸ்கியூ பண்ணுறது கூட நேரம்லாம் இல்லை. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ரெட் சைரன் வந்து ஒழிச்சிட்டாங்க. ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டு மறுபடியும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். ஏன்னா இப்போ ஈரான்லாம் வந்து பகல் நேரத்துலையும், அதான் உங்ககிட்ட ஆர்கே சேனல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போல்லாம் சும்மா ரெண்டு தான் அனுப்புகிறாங்க, ரெண்டு இல்லைனா மூணு தான் அனுப்புகிறாங்க. அதிலே சக்ஸஸ் ரேஷியோ வந்து பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு தான் ரொம்ப நூறு இரநூறுன்னு அனுப்பிட்டு இருந்தாங்க, ஐம்பது நாற்பதுன்னு சொல்லிட்டு. அதில் சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப இதே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஐரன் டோம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பவர் குறைஞ்சிட்டே வருது, நிறைய இடத்துல செயல் இழந்துட்டே இருக்குது. அதனால் இப்போ கேம் வந்து ரஷ்யா வந்து த ரஷ்யான்னு வருது பாருங்க, ஈரான் வந்து தன தன் பக்கம் சாதகமாக இருப்பதாகவும் தான் இலக்குகள் வந்து துல்லியமாக அடைவதாகவும் வந்து ஈரான் தரப்பில் அசியூம் பண்ணி தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்கன்னு புரியுது. ஏன்னா ஐரன் டோமோட சக்ஸஸ் ரேஷியோ வந்து ஃபுல்லாக குறையுதுங்க, பார்த்தாவே தெரியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சுட்டு வீழ்த்தப்பட்டது, அதாவது இப்போ பாலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புகிறாங்கன்னா ஜெருசலமுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க, வெஸ்ட் பேங்க் பக்கத்தில், அங்கே காட்டுப்பகுதியில் விழுந்து அங்கே தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அங்கே ஒரு டீம் போயிட்டு அணைக்கிறதுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இது மூன்றாவது இடம். நான்காவது இடம்னா சென்ட்ரல் இஸ்ரேல்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதியில் அடுத்தடுத்த கட்டிடங்கள் மீது தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. அந்த சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதியில் தான் ஏற்கனவே காலையில் கூட ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அவங்க மிக முக்கியமான டைட்டில் பார்க் அந்த இடத்துலாம் ரொம்ப முக்கியமான கூகுள் ஆஃபீஸ்லேருந்து பெரிய அளவுக்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கே பெரிய அளவுக்கான பாதிப்புகள். அப்புறம் நேராக டெல்லவியூ, அப்புறம் அது கீழே ஆஸ்கலான். இந்த ஆஸ்கலான் பகுதி அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த காசா பக்கத்தில் கீழே இருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த பகுதியை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, ரொம்ப ஒரு முக்கியமான பகுதிங்க. இன்றைக்கி நிகழ்த்தின தாக்குதலில் எகிப்தும் ஜோர்டனும் கணத்தில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய இழப்பு, இஸ்ரேலுக்கு இழப்போ இல்லையோ, இப்போ எகிப்துக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு. இதில் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலே அந்த ஹைஃபா பகுதியில் தாக்கல் நடத்தினாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஒன்று இருந்திருக்கு. அந்த கெமிக்கல் பிளான்ட்லேருந்து ஒரு டேஞ்சரஸ் மெட்டீரியல்லேருந்து ஒரு கேஸ் லீக் மாதிரி வந்திருக்கு. அதனால் மக்களை ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக அனுப்பிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது. அதை தாக்கல் நிகழ்த்தப்பட்டதனால ஒரு மோசமான வாயு வந்து கசிவதாகவும் உடனடியாக அங்கே மக்களை இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில விஷயத்த சொல்கிறேன். நான் அந்த ஆஸ்கலான் பகுதியில் தாக்கல் நடத்தும் போது ஜோர்டன் வந்து பெருசாக ஏன் பாதிக்கிறாங்க, ஏன் எகிப்து பாதிக்கிறாங்கன்னா, அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, இது வந்து மிக முக்கியமான பைப்லைன். பைப்லைன்னா மேலே இருக்கக்கூடிய பச்சை கலர் பார்த்தீங்கன்னா சிரியாவிலேருந்து வரக்கூடிய பைப்லைன், அது வந்து அராப் கேஸ் பைப்லைன் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லை. அதில் ஒரு நீல கலர் இருக்குது பாருங்கள். அந்த நீல கலரில் அந்த அராப் கேஸ் பைப்லைனில் இவங்க இணையிறாங்க. யார்? இஸ்ரேல் இணைந்து ஜோர்டனுக்கு பெரிய அளவு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு இழப்புகளும், அப்புறம் கீழே ஆஸ்கலான் போட்டிருக்கு பாருங்கள் காசாவுக்கு மேலே. இந்த ஆஸ்கலான்லேருந்து தான் எகிப்துக்கு வராங்க, எகிப்திலிருந்து ஜோர்டனுக்கு கொடுக்குறாங்க. அங்கே பாதிக்கப்பட்ட இங்கே இது இரண்டுமே என்ன ஆயிடுச்சுன்னா, இன்று ஈரான் நடத்திய தாக்குதல், அதான் சொன்னேன் ஆஸ்கலான் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன், இந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் எங்களால் சாரி ஜோர்டன், ஏன்னா எங்களால் கேஸ் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இப்போ ஜோர்டன் பதற்றம் ஆயிட்டாங்க. இப்போ அந்த தாக்குதலில் வந்து ஜோர்டன் இனி எப்படி சமாளிக்க போகிறோமே தெரியலையே, இது வேற விளையாற்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி ஒரு சூழ்நிலை. அல்சிசி அவர்கள் அதை விட இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறார். அதனால் இந்த தாக்குதல் கரெக்டாக எய்ம் வச்சிருக்காங்க ஈரான் தரப்பில். இது எப்படி பார்க்கலான்னா, நேற்று வந்து ப்ளூமருக்கு வந்து ஒரு குழு ஒன்று கொடுத்தாங்க. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. இன்னும் தொடர்ந்து அங்கே ஈரான்ல இருந்து சீனாவுக்கு பெரிய அளவுக்கான எண்ணெய் வளம் சென்று கொண்டு தான் இருக்கிறது, அதை வைத்து ஈரான் பொருளாதாரத்தை ஏற்றுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன ப்ளூம்பர்க் இஸ்ரேலுக்கு குழு கொடுக்குறியா இல்லை ஐடியா கொடுக்குறீங்களா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த ஐடியாவை எங்கே செயல்படுத்திட்டாங்க, ஓஹோ அந்த அளவுக்கு இருக்கான்ற மாதிரி ஈரானுடைய தாக்குதல் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, ஹைஃபா பகுதியில் ஒரு பெரிய மசூதி இருந்தது, அந்த மசூதியை தான் இவங்க தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஆக என்ன புரியுதுன்னா, ஈரான் வந்து ஜூஸ் மக்களையும் அடிக்கிறாங்க, கிறிஸ்டியன் மக்களையும் அடிக்கிறாங்க, இஸ்லாம் மக்களையும் அடிக்கிறாங்க, மசூதியும் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான நாடை நாங்கள் பார்த்ததில்ல, இதற்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும் மாதிரி கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. இன்னொரு வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. இது வந்து Shahed one thirty six kamikaze drone F sixteen போர் விமானத்தின் மூலிமா சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்த பதிவு கூட பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ஒருவேளை ஐரன் டோம் அந்த அளவுக்கு பஞ்சமாக போயிடுச்சா அப்படின்ற மாதிரி வந்து இன்னொரு தரப்பில் சொல்லியிருந்தாங்க. இது இப்போ ஒரு தரப்பு தாக்குதல். அதாவது நான் இன்று வரை சொன்னது எல்லாமே வந்து அங்கே ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். ஆனால் இஸ்ரேலினுடைய கர்வத்தை இந்த இடத்துல குறைத்திருக்கிறது. எதுவுமே பெரிய அளவுக்கு நுழையாது. ஐரன் டோம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம், அதை கட்டவிழ்த்து விட்டு அதை உடைத்து எதாலும் உள்ளே வர முடியாதுன்றதுல ஈரான் சமீப காலமாக அந்த ஐரன் டோமுடைய தொண்ணூறு பர்சன்ட் சக்ஸஸ் ரேஷியோவை குறைச்சி இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் ஈரான் என்னெல்லாம் கெத்தாக இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு நான் இடையில சொல்கிறேன். ஏன்னா இப்போ பேச்சுவார்த்தை வந்து இப்போ ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கிற அடியில் அவங்க எங்ககிட்ட வலிக்குவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிலைமைகள் என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். அதே ஈரான் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் ஈரான் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு மருத்துவமனை மீது தான் தாக்கல் நடத்தினோம், ஆனால் அவங்க இது வரைக்கும் எங்கள் மீது ஆறு மருத்துவமனை மீது தாக்கல் நடத்திருக்காங்க, ஆம்புலன்ஸ் மட்டும் ஆறுக்கு மேலே வந்து பற்றி எரிந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈஸ்ட் ஈரான் சொல்லுவாங்க, அஸ்வா ஆனால் ஹவாஸ்ன்ற பகுதி, இந்த ஹவாஸ்ன்ற பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சிராஸ், இது எங்கன்னா அந்த கடல் பகுதிக்கு மேலே இருக்குது. நான் உங்களுக்கு வரைபடத்தில் காட்டும் போது உங்களுக்கு நான் கிளாரிட்டியாக காட்டுறேன். இந்த இடத்துல தாக்குதல், அதுக்கான வீடியோ பதிவுமே பாருங்கள். பெரிய அளவுக்கான இழப்புகள் கடலோரத்தை ஒட்டி அந்த தாக்குதலுக்கு சவுதி அரேபியா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எதற்காக அப்படின்னா ரேடியேஷன் வந்து வந்துருமான்ற ஒரு பதற்றம் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கான தாக்குதல். ஈரானுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர், அந்த ஹெட் குவார்ட்டரை முழுமையாக தெஹ்ரான்லேருந்து நாங்கள் அழித்திருக்கோம், அந்த ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கிறனாங்க. இது ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு நடத்தப்பட்ட தாக்குதல் கூட ஒரு சில வீடியோ பதிவுகள் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. அப்போ சிராஸ், சிராஸ்ன்றது நான் உங்களுக்கு வரைபடத்து மூலியமாக காட்டிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே நீங்கள் எங்கே பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த பஷீரியர் இருக்குல்ல, சவுதி அரேபியா, சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் பர்ஷியா கல்ப், பர்ஷியா கல்ப்புக்கு மேலே பசிரியர், இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அணு உலை இருக்குங்க.
உங்களுக்கு இந்த பசிரியர்ன்றது என்னென்னா, அடுத்த வரைபடத்துக்கு வந்துட்டேன் நான். அங்கே nuclear research centre, nuclear power plant இருக்குது அந்த இடத்துல. இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது தாக்கல் நடத்தினாங்கன்னா அணு உலை கசிவு ஏற்படும். அப்படி அந்த கசிவு ஏற்பட்டதுன்னா இப்போ காற்றின் திசை ஈரான் பக்கம் இருக்கான்னா இல்லை, இந்த பக்கம் இருக்குது, சவுதி அரேபியா பக்கம் இருக்குது. அப்போ ஈரானை விட யார் அதிகமாக பாதிப்பாங்க அப்படின்னா இந்த பக்கம் இவங்க தான் பாதிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிங்க, இன்டர்நேஷ்னல் லாவை மதிங்க, இது வந்து நீங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்துகிறதா நிகழ்த்திட்டு எங்கள் மீது தாக்கல் நிகழ்த்தி விடாதீர்கள், அது கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று சவுதி அரேபியா தனது கடுமையான எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கிறது. இப்போ நான் எகைன் மறுபடியும் உங்களுக்கு அந்த வரைபடத்துக்கு வந்துடுறேன். இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட வரைபடங்களில் இது என்னென்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தான். ஆனால் நான் இந்த வீடியோ பதிவு எத்தனை மணிக்கு எடுக்கிறேன்? ஒன்பது மணிக்கு எடுக்கிறேன். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் எட்டு மணி வரைக்குமே. அந்த எட்டு மணி வரைக்கும் கிடைச்ச தகவலில் அஸ்வாஸ்ன்ற பகுதி, நேராக குவைத்துக்கு மேலே அஸ்வாஸ்ன்ற பகுதியில் ஒரு வான் தடுப்பு சாதனமாக நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு பெரிய தாக்குதலும், இஸ்ஃபஹான் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதலும், மேலே ஃபுல்லாக மேலே போயிடுங்க, அப்படியே பயணத்தை அந்த துருக்கி பக்கத்தில் போயிடுங்க, ஒன்று ஃப்ரீ தான், ஒன்று போங்க நீங்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் வந்து ஒரு தாக்கம் நிகழ்த்தியிருக்காங்க. இன்று இரண்டு நம்பர் போட்டிருக்கு பாருங்களா. தெஹ்ரானில் வான் தடுப்பு சாதனங்கள் பெரிய அளவுக்கு தடுத்து கொண்டிருந்தாலும் ஐஆர்ஜிசியினுடைய டைரக்டர் ஆஃப் இன்டெலிஜென்ட் அந்த இடத்துல அதை அழித்ததாகவும், அப்புறம் லேவிசன் அப்படின்ற பகுதி உங்களுக்கு காலையிலே சொல்லியிருந்தேன், அங்கே ஒரு தாக்குதலும், மற்ற அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் தெஹ்ரானுடைய ஆயில் ரிஃபைனரி மீது ட்ரை பண்ணாங்க, பட் அது முறியடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பட் இது பன்னெண்டு மணி வரைக்கும் தான். பட் நான் இப்போ வரும்போது இன்னும் அதிகமான தாக்குதல் அந்த இடத்துல வந்து இருந்தது. அது குறிப்பாக ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்த இன்டர்நெட்டும் நம்ம தடுத்ததுனால இந்த ட்ரோன் தாக்குதலை நம்ம த நம்மளால் தடுக்க முடியுது அப்படின்ற மாதிரி ஈரானுடைய பத்திரிகைகள்லாம் எழுதியிருந்தாங்க. ஆக்சுவலாக அங்கே அவங்க ஈரானுடைய நெட்டு பயன்படுத்தலை. இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எலான் மஸ்க் அவர்கள் அவங்களுக்கு மட்டும் நெட்டு கொடுக்கல ஃப்ரீயாக, சேட்டலைட் நெட்டு இப்போ இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுக்கல, இனி ஈரான் மக்களுக்கும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன், மேபி நீ இன்று இரவுலேருந்து ஃப்ரீயாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அக்சஸ் பண்ணலான்றாங்க. யார் அங்கே அமெரிக்காவில் இருந்துட்டு ரேசா பலாவி இருக்கிறார் இல்லையா மன்னர், அந்த ரேசா பலாவி அவர்கள் அதுக்கான முழு செலவையும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன், முதல்ல எங்களுக்கு அங்கே ஈரானில் நெட்டு கொடுப்பா, முப்பத்தி ஆறு மணி நேரமாக மக்கள் வந்து நெட்டு இல்லாமல் இருக்காங்க, அதனால் ஃப்ரீயாக அவங்க கொஞ்சம் முடிச்சு கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அங்கே. அதனால் எலான் மஸ்க் அவர்கள் மேபி இனி அரசாங்கம் நெட்டு கொடுக்கவில்லை என்றாலும் அவங்களுடைய நெட்வொர்க் வந்து ஃப்ரீ வைஃபை மாதிரி பயன்படுத்தலான்ற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ சுற்றி வளைச்சி பார்க்கும்போது என்னென்னா, இந்த பக்கம் குவைத், பக்ரைன், யூஏஇ இவங்க எல்லாம் கொஞ்சம் அப்பா அங்கே ஈரான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை முடிச்சு விட்றாதான்ற மாதிரியான கடைசி இறுதி எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லாவை மதிங்க இஸ்ரேல், கொஞ்சமாவது மதிங்கன்னு இருக்காங்க. இன்றைக்கி துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இவங்க நடத்துகிற தாக்கல்னால மைக்ரேஷனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஐரோப்பாவை பாதிக்க போகிறது, ஐரோப்பா நாடுகளை சின்னாபின்னமாக சீர்குலைக்கப் போகிறது இந்த தாக்கல்னால், உடனடியாக நிறுத்த வேண்டும். குறிப்பாக மைக்ரேஷன் கவலை அவருக்கு அதிகமாக வந்துருச்சு இப்போ. அதாவது அவருக்கு ஈரானுக்கு கொடுக்குற அந்த த கவலையை விட ஈரான் மக்கள் அதிகமாக ஊடுருவிடுவாங்களான்ற கவலை. ஏன்னா அவர் ஊடுருவிட்டாங்கன்னா சப்போஸ் அது வேறு விதமாக மாறிடும். அதுக்கான காரணங்கள் நம்ம இப்போ பேச வேண்டாம். அது நான் திருப்பியும் நிறைய பேச ஆரம்பிச்சேன்னா அது டைம் இல்லாமல் போய்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஈரானுக்கும் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எப்பயாவது இது மாதிரி வரும், டைம் இல்லாமல் உங்ககிட்ட பேசிடுறேன் நான். அது ஒரு பிரச்சனை. இப்போ தான் ஐரோப்பா நாடுகள் ரொம்ப ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. என்னென்னா அமெரிக்காவை டம்மி பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை தான் வந்து வெற்றி பெற்றுருவாங்கன்னு நினைச்சிட்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஐ அமெரிக்காவை டம்மி பண்ணணும். ஏன்னா அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு வா வான்றாங்க, இவங்க வரல வரலன்றாங்க. இருந்தாலும் மறைமுகமாக வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்பா சும்மா பொய் செய்தியை சொத்தி சொல்லிட்டு தெரியுறேன்னு இவங்க பக்கம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வார்த்தை மோதல்கள் அதிகமாக இருக்கும்போது ஐ இது எரடகன் எரடகன்னே வருது பாருங்கள், என்னங்க ஃப்ளோவில் திடீர்னு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்கிறோம். அதாவது ஒரு தாக்கல் நடத்தி தான் பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்துறதை விட இஸ்ரேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீதோ இல்லை சிவிலியன்ஸ் மீதோ தாக்கல் நடத்துகிறதோ இல்லை மக்கள் மீதோ தாக்கல் நடத்துகிறதோ நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதனால் அராச்சி அவர்கள்கிட்ட வந்து நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன். அராச்சி அவர்கள் வந்து இன்றைக்கி ஜெனீவாவில் கலந்துக்கிறார். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, அந்த விமானம் வந்து ஓமனில் வந்து வந்திருக்கு இல்லையா, அவர் ஜெனீவாவில் கலந்துக்கிறது போதான் வெஸ்டர்ன் நாடுகள் வந்து இல்லை இல்லை ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரதான் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு பெரிய அளவுக்கான சம்பவம் வந்து சொல்லியிருக்காங்க அராச்சி அவர்கள். அதாவது ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறதுக்கு முன்பு தனது ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டார் இந்த இடத்துல. யார் அப்படின்னா பிரான்ஸினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்த போரண்ட். இந்த போரண்ட் வந்து ஒரு தடவை என்ன பண்ணாருன்னா, இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும், அதெல்லாம் பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், அங்கே போயிட்டு ஒரு மசூதிக்குள்ளே போகணுன்ற மாதிரி ட்ரை பண்ணார் இவர். அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, லே அலேக்கா தூக்கிட்டு போய் வெளியே விட்டாங்க. அது இன்னும் என்ன தெரியுமா மிரட்டி என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்ச நேரம்ங்கிறத கைது பண்ணி போட்டு ஜெயிலில் போட்டுருவோம், சாப்பாடு கூட கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் மிரட்டி கிளம்புனாங்க. பப்பி சேம் ஆயிடுச்சு அவருக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்பு. அப்போ பிரான்ஸ் தரப்புல கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்னைக்கு கரெக்டாக வந்து அவர் பேசுறாரு. இன்னைக்கு யாரு, ஈரா பிரான்ஸுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்து டிஎஸ்கலேட் ஆகிறது, இந்த ஸ்ட்ரைக் இங்கே தான் அடிக்கிறது அங்கே அடிக்கிறதுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு வந்து யார் இன்டர்நேஷ்னல் லாவை மதிக்கிறாங்களோ அந்த நாடு தான் பிடிக்கும், நாங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றார். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க, ஜி செவன் நாடுகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் முழுமையாக இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கிறோம், அதனால் நாங்கள் ஈரான் உடனடியாக அணு ஆயுதத்தை நிறுத்த வேண்டும்லாம் சொன்னாங்க. அவ்வளோதான் சார், அவ்வளோதான் அவங்க ஜி செவன் நாடோட கூட்டம். அதாவது இன்ன வரைக்கும் நீங்கள் ஜி செவன் நாடுகளோட கூட்டத்தை போட்டு அந்த உருப்படியாக ரெண்டு டீயும் ரெண்டு பிஸ்கெட்டும் சாப்பிட்டு வேறு என்ன நீங்கள் இத்தனை ஒரு நா நம்ம ஒரு நாலு வருஷமாக பார்த்துருக்குங்க. நாலு வருஷமாக நம்ம ஊரில் ஆயா பாட்டிங்க பேசுறது கூட ஓரளவுக்கு ஏதோ சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாலு குடும்பத்தை கெடுக்குன்னு நினச்சி பேசுகிறாங்க, அது கூட சக்ஸஸ்ஃபுல்லாக கெடுத்துட்றாங்க. சும்மா ஜோக்குக்கு சொல்கிறேங்க. ஆனால் இவங்க அதை நினச்சி பண்ணுறாங்க, இது வரைக்கும் ஒன்றுமே சக்ஸஸ் இல்லை. இதுவே மிகப்பெரிய ஃபெயிலர் நான் சொல்ல வரேன்.
ஒரு நிலைப்பாடு உங்களால் எடுக்க முடியல. அமெரிக்காவை டவுன் பண்ணணுன்றதுக்காக இது எடுக்கிறாங்க ஒன்று, ஏன்னா அது நல்லாவே தெரியுது ஒன்று. சரி, இன்னொரு டைலாக் தான் ரொம்ப முக்கியம். இப்போ பிரான்ஸ் வந்து இன்னொரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, நாங்கள் யூகே ஜெர்மனி மூன்று பேரும் இணைந்து இங்கே நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம் அப்படின்றாங்க. ஐயா, நீங்கள் எத்தனை தடவைனாலும் பேச்சுவார்த்தை நடத்துங்க. அங்கே ஈரானூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? நாங்கள் ஒரே ஒரு வார்த்தை, இனி அணு ஆயுத இதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து தலையிடாதீங்க, ஐஏஏ எங்கள் நாட்டுக்குள்ளே காலடியே வைக்கக்கூடாதுன்னு முடிவில் இருக்காங்க. நீங்கள் இங்கே போய் என்ன பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? உங்கள் பேச்சுவார்த்தை ரஷ்யாவும் உக்ரைனும் என்ன நீங்கள் வெற்றி பெற்றீங்களோ அதே தான் அங்கே ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் இதுதான் நடக்கும். மற்றபடிலாம் ஒன்றும் நடக்காது. பட் இவங்க ஸ்மார்ட்டாக ஆக்டிவ் பண்ணுறாங்க, அமெரிக்கா இல்லைனாலும் நாங்கள் முடிச்சிடணும்னு சொல்கிறாங்க. இப்போ பதில் தான் ரொம்ப முக்கியம். இங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது தான் இன்றைக்கி இஸ்ரேல் மீது அதிகமான தாக்குதல் நிகழ்த்தினாங்க ஒன்று. இரண்டாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான் வெளியுறவுத்துறை அராச்சி அவர்கள் வந்து, இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, முதல்ல நீங்கள் இஸ்ரேல் அடிக்கிறது ஃபுல்லாக நிறுத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் அதுவுமே இந்த உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, அணு உலைகள் இருக்குது, அதை பற்றிலாம் பேசாதீங்க. எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக நாங்கள் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபொழுதும் பின்வாங்கலாம் மாட்டோம். நிச்சயம் நாங்கள் திருப்பி அடிப்போம், அடிச்சுட்டே இருப்போம். அப்போ அவங்கள அடிக்கிறத நிறுத்த சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுங்க, இல்லைன்னா இங்கே பேசாதீங்கன்ட்டாங்க. முடிச்சிட்டாங்க பதில். அதே போல் வெஸ்டர்ன் நாடுகள் தொடர்ந்து பொய்களையும் புரட்டுகளையும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் யாரிடம் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகவும் இல்லை அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. இனி இஸ்ரேல் கையில் தான் இருக்குன்றாங்க. அப்போ இந்த இடத்துல ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஹோல்டடாக இஸ்ரேலை வந்து டவுன் பண்ணுன்ற மாதிரி முடிவில் இருக்காங்க. ஆனால் அது நடக்குமா அப்படின்றத உங்களுக்கு அடுத்த திங்கட்கிழமைக்குள்ள அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு பாருங்கள். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அப்டேட்லாம் வேறு மாதிரி கிடைச்சிருக்கு. கொஞ்சம் அந்த அப்டேட் வந்து என்ன மாதிரி கிடைச்சிருக்குன்னா, உங்களுக்கு காலையில் கூட நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த ஜோர்டனில் வந்து மேற்கொண்டு மறுபடியும் ஒரு எட்டு F twenty two fighter jet கொண்டு வந்து யூகேலேருந்து அவசரமாக ஒன்று இறக்கிருக்காங்க. அடுத்து மறுபடியும் இந்த K C forty six A tanker, இதுக்கு முன்னாடி என்ன டியாஜோ கார்சியோன்னு சொல்லிட்டு இந்தியன் பசிபிக் ஓஷன் இருக்குல்லையா, அங்கே கொண்டு போய் நிறுத்தினாங்க ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி. இப்போ வந்து ஹவாய் தீவில் கொண்டு போய் ஒரு பதினாறு நிறுத்தி வச்சுருக்காங்க. அதை நம்ம காலையில் சொன்ன மாதிரி தான் அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கேருந்து தாக்கல் நடத்தினா ஈரான் வந்து பதில் தாக்கல் நடத்தாத மாதிரியான சுற்றி சுற்றி அதுக்கான ஏற்பாடுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்னும் நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இவங்களை உக்ரைனை கைவிட்ட மாதிரி இஸ்ரேலை வந்து கைவிட்டுடுவாங்க. இஸ்ரேல் முழுமையாக அமெரிக்காவை எதிர்பார்க்குறாங்க, ஆனால் கைவிட்டுருவாங்கன்றாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு என்னது இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குற பாருங்க. இன்றைக்கி சைனீஸ் பத்திரிக்கை வந்து போட்டிருந்தாங்க, சைனாவுடைய குளோபல் சவுத் ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி இது போட்டிருந்தாங்க. மேசிவ் லித்திய லித்தியம் டிஸ்கவரி, இந்த தெஹ்ரான் பக்கத்தில் ஈராக் பக்கத்தில் ஹேம்டன் ப்ராவினன்ஸ் இருக்குல்ல, இந்த இடத்துல மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்டுபிடிக்கிறாங்க. வேர்ல்டுலே எங்க வேர்ல்டுலே லித்தியம் வந்து அங்கே தான் அதிகமாக இருக்குது. சமீபத்தில் அமெரிக்கா வந்து சீனா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சாங்க. மற்ற பொருளாதார தடைகள்லாம் தாண்டி இந்த லித்தியம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா ஆப்கானிஸ்தான்கிட்ட அதிகமாக இருக்குது, இல்லைன்னா இங்கே எல்லாத்த விட இவங்க தெஹ்ரான் கிட்ட தான் அதிகமாக இருக்குது இப்போ கண்டுபிடிச்சதுல. சரி, அதனால் அவங்க கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படியே வந்து பொறி தட்டும். அந்த பொறி தட்டும் போது நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு கவலை, பட் அவங்கவுங்க அவங்கவுங்க ஆசையை தீர்த்துக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு என்ன கவலைன்றது உங்களுக்கு புரியும், அமெரிக்காவுக்கு என்ன கவலைன்றது புரியும், ஈரானுக்கு என்ன கவலைன்றது புரியும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க ஆசையை தீர்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நடக்கிற நிகழ்வுகள்லாம் அப்படிதான் பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே அமெரி அமெரிக்கன்னு வந்து பாருங்கள், இங்கிலாந்துக்குள்ளார என்னாச்சுன்னா ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு போராட்ட போராட்டக்காரர் வந்து பிரீஸ் நார்தன் சொல்லிட்டு அதுதான் லார்ஜஸ்ட் ஏர்பேஸ் யூகேல. அங்கே ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட் வயாகர் ஏர்பஸ் வயாகர் வந்து நிற்குது. அந்த வயாகரில் இந்த ரொட்டேட் ஆகக்கூடிய ஸ்பின் இருக்குல்ல, அதில் போயிட்டு பெயிண்டெல்லாம் அடித்து இந்த வீடியோ பதிவு பாருங்கள், டிஸ்மான்லேயே ஆகிப்போச்சுன்றாங்க. ப்ரோ பாலஸ்தீன் இன்னைக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். எப்படி இந்த அளவுக்கு செக்யூரிட்டி பிரீச் ஆகிட்டு உள்ள அதுவும் விமானத்தை பாதிப்பே ஏற்படுத்துகிற அளவுக்கு எப்படி நீங்கள் பண்ணீங்கன்ற மாதிரியான கேள்வி. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஈராக்கில் பாக்தாத்தில் குறிப்பாக அமெரிக்காவுக்கும் சிரியாவுக்கும் எதிராக மிக்க மிகப்பெரிய ஒரு மக்கள் அலையை பார்க்க முடிந்தது. மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு. எப்படி ஈராக் வந்து தனது வான் பரப்பை அனுமதிக்கலாம், உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு ஆதரவான போராட்டத்தை அந்த இடத்துல பார்க்க முடியுது. இப்போ தான் அமெரிக்கா ஓடி வராங்க, போடுங்க நாலு பொருளாதார தடைன்னு சொல்லிட்டு ஈரான் மீது விதிக்கிறாங்க. பட் இந்த பொருளாதார தடை அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏற்கனவே எல்லா பொருளாதாரத்தையும் போட்டீங்க, இந்த பொருளாதார தடைன்னு தயவு செய்து இதுக்கப்புறம் கொண்டு வராதீங்க. அது போடுற நாடுகள் தான் பாதிக்கும். இப்போ உலக நிகழ்வுகள் அந்த மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் ஒரு அரிய நிகழ்வாக பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் அமெரிக்கா பக்கம் முழுமையாக நிற்கிறாங்கன்றதுல தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா நேற்று என்ன நடந்ததுன்னா, பாகிஸ்தானுக்குள்ளாரியே வந்து ஜேஎஃப் செவன்டீன் தண்டர் ஜெட் வந்து அங்கே கராச்சியிலிருந்து குறிப்பாக இங்கே ஈரானுடைய எல்லை பகுதியில் சுத்தமாக ஒரு ரோந்து பணியில் வந்து ஈடுபட்டதாக தென்படுகிறது. அது இல்லாமல் செ இந்த செக்யூரிட்டி செக்யூரிட்டியில் பத்திரிகைகள்லாம் வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, முழுமையாக பாகிஸ்தான் வந்து அங்கே அமெரிக்கா கிட்ட கிட்டத்தட்ட எழுதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரச்சனைன்னு வரும்போது நிச்சயம் இங்கேருந்து தாக்கல் நடத்துவதற்கான முழு அனுமதியை கொடுக்குறாங்கன்றாங்க. அதனால் பாகிஸ்தான் இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணதுனால தெஹ்ரிக்கே தாலிபான்கள் அவங்களுக்கு ஒரு கண்டன அறிக்கையும், நாங்கள் முழுமையாக ஈரான் பக்கம் நிற்கிறோம், ஈரான் வந்து தனது நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த நடவடிக்கையாக நாங்கள் பார்க்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை ஈரான்லேருந்து ஒரு ஆயிரம் மாணவர்கள் அங்கிருந்து அர்மீனியா வழியாக வந்துட்டாங்க ஃபஸ்ட்டு பேஜ். ஆனால் மொத்தம் அங்கே நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மாணவர்களை பிரத்யோகமாக வெளியேற்றுறதுக்கு ஆயிரம் மாணவர்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய மாணவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்காக வான்வெளியை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க ஈரான். ஏன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அது இந்தியாவுக்காக நாங்கள் ஓப்பன் பண்ணுறன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களாம். உங்களுக்கு ஃபைனல் கூட இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்த வாரம் நிற்குமா அதிகமாகுமா நின்று விடுமான்னு நீங்கள் பதில் சொல்லுங்கள் எனக்கு. ஐநாவில் இஸ்ரேலையும் ஈரானையும் உடனடியாக நிறுத்துங்கள், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணை குத்துற கண்டனத்தை போட்டு தள்ளிட்டாங்க. யாரு? ஐநா. ஐநா சொன்னதுன்னா உடனடியாக என்ன நடக்குன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நாங்கள் என்ன சொல்கிறீங்க? நின்றுமா? முடிச்சிடலாமா? சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.